வணக்கங்கள். நமது நர்மதா அம்மாவின் பெண் அரசியல் புத்தகத்திலிருந்து எமக்கான பகுதி. வாழ்க்கை வாழ்வதற்கே. தங்கள் வலிகளை, தாம் புறக்கணிக்கப்படுவதை, தமது ஆசைகளை, தாம் வாழ நினைக்கும் வாழ்க்கையை என்று எல்லாவற்றையும் பெண்கள் தைரியமாக பேச வேண்டும். எந்த காரணம் பற்றியும் சக பெண்களை வெறுப்பதோ புறக்கணிப்பதோ கூடாது. பெண் என்ற ஒன்றே போதும் நாம் இணைந்திருக்க. எந்த நிலையிலும் பெண்களை பெண்கள் விட்டு கொடுக்க கூடாது. அது ஆணாதிக்கத்தை ஊக்குவிப்பதாக ஆகிவிடும். அறியாமையால் சக மனிதர்கள் செய்யும் தவறுகளை கூடியவரை மன்னித்து மறப்போம். ஒவ்வொருவரிடமும் அவரவர் நியாயம் என்று ஒன்றிருக்கும், அதற்கும் செவிசாய்ப்போம். வாழ்க்கை வாழத்தானே தவிர பிரச்சனைகளை ஊதி பெருக்கி உழல்வதற்காக அல்ல. வாழ்தலை இனிதாக்குவோம், நமக்கும் எளியோருக்கும் எல்லோருக்கும். ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆடம்பரங்களை நமக்காக நாம் மகிழ செய்கிறோம் என்பதல்ல, எத்தனை எளியவர்களை அரவணைத்து உதவிகள் செய்து மகிழ்விக்கிறோம் என்பதே நமது வாழ்க்கையின் வெற்றி கணக்காக இருக்கட்டும். மகிழ்விப்போம், மகிழ்ந்திருப்போம். தேடலுக்கு தக்கபடி வாழ்க்கை. முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை என்று முடிவெடுப்போம். முடிவெடுத்த பிறகு வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்விகளை விலக்கி வைப்போம். பூட்டுக்கள் தெரித்து கதவுகள் திறந்து வெகு காலமாகிவிட்டது. நமக்கு நாமே விதித்து கொண்ட மாய தடைகளில் பயந்து சுருண்டு கிடப்பதால் புதிதாக எதுவும் நேரப்போவதில்லை. அப்படி கிடப்பது நியாயமும் இல்லை. மறைந்து மறைந்து கூவிக்கொண்டிருந்த குயில்களெல்லாம் முழு முகம் காட்டி திசை அதிர பரவச பாடல்களை இசைக்கத் தொடங்கியுள்ளன. தூங்க நினைப்பவர்களுக்கு கட்டிலையும் துள்ளி எழுபவர்களுக்கு கடமைகளையும் கண்ணெதிரில் வைப்பதுதான் காலத்தின் வழக்கம். சோம்பி துருபிடித்து சிதிலமாகி பயனற்று முடிந்து போவதும் வாழ்க்கைதான். உற்சாகமாய் உழைத்து அர்த்தச் செறிவுடன் வாழ்ந்து நிறைவடைவதும் வாழ்க்கைதான். தேடலுக்கு தக்கபடி வாழ்க்கை. பெண் எதை தேட வேண்டும்? நீங்களே முடிவு செய்யுங்கள். பெண்ணின் பெற்றோரும் மதிக்கப்பட வேண்டும். சமத்துவம் என்ன செய்யும்? இந்த சமூகத்தின் பல அசிங்கங்களை களையும். முதலில் குடும்ப அமைப்பில் சமத்துவம் வர வேண்டும். ஆண் அதிகாரம் செய்பவன், பெண் அடங்கி நடப்பவள் என்ற நிலையினை மாற்றாமல் எந்த சம் சமத்துவத்தையும் இங்கு கொண்டு வர முடியாது. அடக்கும் தந்தை, அடங்கி நடக்கும் அம்மாவை பார்த்து வளரும் குழந்தைகள் பெரியவராகி அவர்களால் உருவாகும் இந்த சமூகத்திலும் அதுதான் பிரதிபலிக்கும்.
பெண்ணை பாரபட்சமாக வளர்க்கிறோம். இள வயது முதலே அலங்காரங்களில் ஆர்வம் ஊட்டி இவள் நமக்கானவள் அல்ல, வேறு வீட்டுக்கு தாரை வார்க்கப்பட வேண்டியவள் என்றே வளர்க்கிறோம். பணமும் கொடுத்து சேவகம் செய்ய வேறு வீட்டுக்கு அனுப்புகிறோம். வசதியற்ற குடும்பங்களில் பெண் பிறந்தால் பெற்றோர் தம் வாழ்வின் பெரு நட்டமாக அவர்களை கருதுகிறார்கள். அதனால் தான் கருவில் அழிப்பதும் கள்ளிப்பால் கொடுப்பதும் எல்லாம் நிகழ்ந்தது. எனவே பெண் குழந்தையை நிச்சயமாக படிக்க வைக்க வேண்டும். சொந்த காலில் நின்ற பிறகுதான் திருமணம் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். வயதில், வசதியில், உயரத்தில், படிப்பில், பணத்தில் பெண்ணை விட அவன் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் நல்லவனை தேர்ந்தெடுக்க அனுமதிக்க வேண்டும். இருவரின் பெற்றோரும் ஒரே மாதிரியாக இருவராலும் மதிக்கப்பட வேண்டும். பெண் இதில் எந்த சமரசத்துக்கும் தயாராக கூடாது. நன்றிகள். சாந்தி, தூத்துக்குடியிலிருந்து.